இப்போ முருகல் என்ன பண்ணிட்டு இருக்க?
வா கார்த்தி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்கியா?
ஆ, இதான் செடிகளை பிடிங்கிட்டு இருக்கேன்.
ம் ஏன்டா இந்நேரமே வந்துட்டேன்னு கேட்குறியா?
ம். ஆமாம்,
உங்கள்கிட்ட டீட்டெயிலாக நேரடியாக பேசிட்டு போகலான்னு வந்தேன்ப்பா. நேற்று ஃபோனில் பேசினோம்.
சரி. ஆமாம்,
அதை நேரடியாக வந்து உங்கள்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டோம்னா நல்லா இருக்கும்ல, அதுக்காக வந்தேன்.
அதான் நல்லா. சரி கார்த்தி.
ஆமாம். சரி, ஃபஸ்ட்டு வணக்கம் சொல்லிடுவோம்.
வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அன்னை தெரசா முதியோர் இல்லம். இது எங்கே இருக்குது கரெக்டாக?
மக்கம்பட்டி கோழி கிராஸுக்கு பின்புறம்.
மக்கம்பட்டி ஹோலி கிராஸ் அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அதோட பின்பக்கம் தான் இந்த முதியோர் இல்லம் இருக்குது. இங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று முருகர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். இவர் வந்து என் கிளாஸ்மேட்டு, என் கூட படிச்சவர். ஆமாம், அதனால் உரிமையாக நாங்கள் பேர் சொல்லி கொடுக்குறோம். இப்போ வந்து இங்கே வந்து இன்சார்ஜ் ஆகிருக்காரு. ஏப்பா அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ வந்து நேற்று கேட்டேன். நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமே இருக்கும் மீன் எல்லாம் சமைச்சு அந்த பெரியவங்களுக்கு கொடுத்து ஒரு அருமையான வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமாம், ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும். மீன் எல்லாம்.
இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் வரேன்னு சொல்லி வர முடியல, அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன்.
ஆமாம், வர முடியல, கோவில் போயிட்டு. அதனால ஒன்றும் இல்லை.
ஆனால் வர முடியலன்றதை நான் தெரியப்படுத்திட்டேன் அட்வான்ஸாக.
ஆமாம்.
அப்புறம் நேற்று வந்து நான் சொன்னேன் ஃபோனில், என்னப்பா செய்யலாம்னு கேட்டேன்.
நீ மட்டனா சிக்கனான்னு கேட்ட, இல்லை மட்டன் போட்டுரு, அப்போ தான் எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் இவர் கேட்டிருக்காரு.
ஆமாங்க.
பெரியவங்களாம் பிரியாணி சாப்பிடணும் போல ஆசைப்படுறேன்னு சொல்லிவிட்டேன். மட்டனா சிக்கனான்னு கேட்டேன். மட்டன் பிரியாணியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன். இப்போ நம்ம மட்டன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து மட்டன் பிரியாணி தான் இப்போ செய்ய போகிறோம். நம்ம இதே ஆமாம், அந்த ஹோம்ல இந்த இந்த முதியோர் இல்லத்துல செய்ய போகிறோம்.
ஆமாம், கோவிலே சேர்ப்போம் முதியோர் இல்லத்துக்கு.
நம்ம அந்த ஸ்பாட் இருக்கும், நல்லா செய்கிற மாதிரி சமையல் செய்கிற மாதிரி நல்ல இடம் இருக்குது. ஏப்பா சரி, மற்றதை இவங்களுக்கு வந்து நம்ம எத்தனை மணிக்குள்ள சாப்பாடு கொடுக்கணும்?
ஆமாங்க ஆமாம் கத்து பேக்கில் ஒரு மணிக்குள்ளே கொடுக்கணும் மதிய சாப்பாடு.
ஒரு மணிக்குள்ளே கொடுக்கணும் மதியானம் சாப்பாடு.
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்போ ஒன்பது மணி ஆரம்பிச்சிருவோமா?
கொஞ்சம் ஆரம்பிச்சிடலாம். ஆமாம் ஆமாம்.
பெரியவங்களாம் நம்ம சாப்பாடு ரெடி பண்ண பின்னாடி அவங்க தயார் பண்ணிவிட்டு அப்படியே ஆரம்பிச்சிருவோம்.
ஆ சரி சரிங்க.
சரியா? மற்றதெல்லாம் லாஸ்ட்டில் பேசிக்குவோம். அதோட டீட்டெயிலாம் வந்து இது எங்கே இருக்குது, என்ன எது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணக்கூடிய டீட்டெயில் எல்லாத்தையும் லாஸ்ட்டில் சொல்லுவோம்.
ஆ சரி.
இப்போ நம்ம உடனே டக்கு டக்குன்னு பிரியாணி, மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்ப்போம்.
வேலையை ரெடி பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் அவங்க எப்படி பெரியவங்க விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். சரியா? இப்போ வந்து நம்ம பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மல்லித்தழை, புதினா எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா அதெல்லாம் போட்டு கட் பண்ணிக்கிட்டு ரொம்ப டயத்தை வேஸ்ட் பண்ணுவோம்னா, அது மட்டும் இல்லாமல் இவங்க பசியோடு ஆயிடுவாங்க. அந்த பன்னெண்டரைக்கு மேலே பன்னெண்டு அதிகபட்சம் பன்னெண்டே முக்காலுக்குலாம் நம்ம சாப்பாடு கொடுக்கணுன்றதுக்காக நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு அப்படியே ஒன் பை ஒன்னா பிரியாணி எப்படி பண்ண போகிறோம்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மட்டனை வந்து நல்லா அலசிட்டு குக்கரில் வேக வைக்க சொல்லிடுவாங்க. உள்ளே வந்து கிச்சன் இருக்குது, குக்கரில் வேக வைக்க சொல்லுவோம். என்ன காரணம்னா, அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
வாங்க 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 அண்ணே. இந்த மட்டன் வந்து ஏன்னா வயசானவங்க கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா வேகட்டும்.
ஆமாம்,
இதை அடுப்பில் வேக வச்சு ரொம்ப நேரம் ஆகும். நான் அலசி தரேன். இதை வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்துருங்க.
ஓகே,
கொஞ்சம் மஞ்சள் பொடி உப்பு மட்டும் போட்டால் போதும், அரை உப்பு போட்டால் போதும்.
சரி.
கொஞ்சமாக மஞ்சள் பொடி பாருங்க, ஒரு அரை உப்பு போட்டு பாருங்க. மட்டன் ஆ இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஓகே, இது ஒரு ஆறு விசில் அதிகபட்சம், ஏழு விசில் வந்தாலும் பரவாயில்ல. வச்சு வேக வச்சு மட்டும் கொடுத்துருங்க. நான் மற்ற வெங்காயங்கள்லாம் வ வதக்கிட்டுருக்கேன். சரிங்களா?
ஓகே.
ஆமாம், பரவாயில்ல. இவர் இவரெல்லாம் நம்ம இந்த அன்னை தெரசா இல்லத்துக்கு வந்து மிகப்பெரிய சமையல் மாஸ்டர். இவர் எப்பயுமே அதாவது ரொம்ப ரொம்ப சிரிச்ச முகத்தோட இருப்பார். நான் எப்போ நான் ரெண்டு மூணு டைம் வந்திருக்கேன், வரும்போதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே நம்ம சொல்றதெல்லாம் குழந்தை மாதிரி ரொம்ப பிடிச்ச மனுஷன். சரி, ரொம்ப நன்றி. நீங்கள் அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க.
ஓகே.
இப்போ வந்து ரெண்டு கிலோ மட்டனுக்கு ரெண்டு கிலோ அரிசி வாங்கியிருக்கோம். இதை அளந்து ஊற வைக்க போகிறோம். அளந்து கழுவிட்டு ஊற வைக்க போகிறோம். எதுக்குன்னா கடைசியாக நம்ம தண்ணி ஊற்றணும் பாருங்க, அதுக்கு எவ்வளோ அளந்தமோ அதை போல் ஒரு ஒன்றரை மடங்கு ஊற்றுவோம். அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு அளந்துக்கிறோம். ஊற்றுப்போம். அந்த அரிசியை போடு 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 ஃபுல்லாக. ஆ ரைட்டு. ஒன்று. இது அரைப்படியா?
ஆ, அரைப்படி.
ஆ ரைட்டு. ரெண்டு. பாருங்க, கரெக்டாக ரெண்டு படியும் இந்த இந்த அளவுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த விளிம்பு வரைக்கும் இருக்கு. ரெண்டே முக்கால் இருக்கு, ரெண்டே முக்கால் படி. இதை அப்படியே கழுவிட்டு ஊற வச்சிருவோம். ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நம்ம கழுவிடலாம். அதுக்கப்புறம் கழுவிட்டு ஊற வைப்போம். இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். ஊற்று ஊற்று ஃபுல்லாக. ஓகே, போடு போடு. ஓகே, இப்போ நம்ம நல்லா கழுவிட்டோம். கழுவிட்டு ஊற வச்சாச்சு. இது அப்படியே நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்க வரைக்கும் இந்த ஊறிக்கிட்டே இருக்கட்டும். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிரம், அது வரைக்கும் ஊறட்டும். ஓகே, பாத்திரத்தை வச்சு டக்கு டக்கு டக்குன்னு வேலைய ஆரம்பிச்சிருவோம். சரியா இருக்குல்ல? சரியா இருக்கு. இப்போ வந்து ரெண்டு கிலோ பிரியாணிக்கு வந்து ஒரு இரநூறு எம்எல் நெய், இரநூறு எம்எல் எண்ணெய் ஊற்ற போகிறோம். இதில் கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கலாம், ஃபைனலாக ஊற்றுறது. ஒரு இரநூறு எம்எல் எண்ணெய். ஓகே, இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு கிராம், ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம், எட்நூறு கிராம் பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துக்குவோம். ரைட், ஒரு கிலோவுக்கு ஒரு மூணு நாலு மிளகா, அந்த கணக்கில் ஒரு ஏழு எட்டு மிளகா சேர்த்துக்குவோம். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து மிளகா சேர்த்துக்குவோம். ஓகே, பொதுவாக பிரியாணி வைக்கிறதுல ரொம்ப முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தா அந்த வெங்காயம் வதக்குறது தான். வெங்காயத்தை வதக்குறது தான் ரொம்ப டைம் ஆகும். அது நல்லா கருகவும் விட்டுறக்கூடாது, ரொம்ப இதாகவும் விட்டுறக்கூடாது. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றப்ப சொல்கிறேன் பாருங்க, அந்த மாதிரி பண்ணால் அந்த பிரியாணியோட கலர் வந்து வேற லெவலில் இருக்கும். பிரியாணி பொறுத்த அளவுக்கு சிகப்பாக இருக்கக்கூடாது, நல்லா ப்ரௌன் கலராக இருக்கணும், அதுதான் நல்லா இருக்கும். இது வந்து இப்போ நம்ம செய்யறது வந்து திண்டுக்கல் ஸ்டைல், நம்ம ஏரியாவில் எப்படி பண்ணுவாங்க அந்த ஸ்டைலில் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
திண்டுக்கல் மட்டன் பிரியாணி பாருங்க. நாம சேர்த்த வெங்காயம் பாருங்க, இதுதான் நான் சொன்ன கண்டிஷன். இந்த கண்டிஷன் வந்த உடனே நம்ம அடுத்த ஐட்டங்களை ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். மிளகாய் தூள் வந்து ஒரு ஒரு கையளவு இந்த அளவுக்கு சேர்த்துக்குவோம், போதும். மிளகாய் தூள் சேர்த்துட்டு சும்மா ஒரு கலர் கலர்ன உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க பூண்டு, பூண்டு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் பூண்டு, இரநூத்தம்பது கிராம் இஞ்சி வந்து இரநூறு கிராம். இதையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்துருவோம். பாருங்க, நம்ம சேர்த்தது வந்து பூண்டு இஞ்சிலாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த கண்டிஷன் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தாப்புல ஒரு கை நிறைய மல்லித்தழை கட் பண்ணி வச்சிருக்க மல்லித்தழை, அதே அளவு புதினா, அவ்வளோதான். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இப்போ நம்ம போட்ட தக்காளி சாரி இப்போ நம்ம போட்ட மல்லித்தழை புதினா தழை எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினோடனே பாருங்க, நைஸாக கட் பண்ணி வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கிராம், ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம், அறுநூறு கிராம் தக்காளியை சேர்த்துருவோம். கொஞ்சம் உப்பு எடுங்க பாருங்க, இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பை சேர்த்துட்டு ஏ கலந்துருவோம். இந்த தக்காளியுமே நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். தக்காளியில வதங்கிடுச்சு, மட்டன் கொடுத்துட்டோம். என்னாச்சுன்னு தெரியல.
நான் கொண்டு வரேன். மட்டன் ஏழு விசில் விட்டுருக்கோம்.
வாணே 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 வாணே, விசில் அடங்கிடுச்சானே?
விசில் இறங்கிருச்சு.
அப்படியா? சூப்பர், கரெக்டான டைத்துக்கு வந்துருக்கீங்க. இங்கே அப்படியே ஓப்பன் பண்ணுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், சூப்பராக இருந்துச்சுண்ணே, சூப்பராக இருந்துச்சு. அண்ணா, இந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வடிச்சிட்டு மட்டனை மட்டும் ஊட்டினா போதும். நம்ம அதை வந்து அளவு தண்ணிக்கு சேர்த்துக்குவோம் அந்த தண்ணியை.
சரி, ஓகே.
ம் போடுங்க. மட்டன் ஆல்ரெடி வந்துருச்சு. என்னண்ணே, ஆல்ரெடி மட்டன் வந்ததுனால டக்கு டக்குன்னு ஒன் பை ஒன்னாக வேலையை முடிச்சிடலாம். ஏன்னா அவங்களுக்கும் வெள்ளம் சாப்பாடு கொடுக்கணும்ல. ஓகே, இந்த பிரியாணி மசாலா நம்ம வந்து வீட்லேயே சொந்தமாக அரைச்சிருக்கோம். இதோட அளவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பட்டை நூறு கிராம் அப்படின்னா ஏலக்காய் வந்து எழுபத்தஞ்சு கிராம், கிராம்பு ஐம்பது கிராம், அப்படியே டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் கிராமாக குறையும். இப்போ நான் வந்து அந்த குவான்டிட்டியில் அரைச்சி வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு அரைச்சிட்டு ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு பொங்க பொங்க போட்டால் போதும் ஒரு கிலோவுக்கு. இப்போ ரெண்டு கிலோன்னு போது ரெண்டு ஸ்பூன் போட்டோம், அவ்வளோதான். அப்படியே நல்லா கலந்து ஒன்று.
அண்ணா நல்லா கிண்டியாச்சுல?
நல்லா கிண்டியாச்சு. தயிர் ஊற்றுங்க.
ஆ, நம்ம மசாலா பொடி போட்டு நல்லா கிண்டினதுக்கு அப்புறமா தயிர் வந்து ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் ஊற்றலாம். நூறு நூற்றம்பது வரைக்கும் ஊற்றலாம். இது எதுக்காகனா நல்லா புழுங்கி வரும், அந்த சாப்பாடு கறி எல்லாம் புழுங்கி வரும். சரி, இப்போ ஒரு இரநூறு கிராம், இது வந்து அரை லிட்டர் தயிர், இதில் ஒரு பாதி ஊற்றிடுவோம். ரைட், ஓகே. இப்போ வந்து நம்ம பிரியாணி கிட்டத்தட்ட ரெடியாக போகுது. தண்ணி ஊற்றி அரிசியை போட்டோம்னா தம்மு போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இப்போ என்ன பண்ணியிருக்கோம் நம்ம, ஃபர்ஸ்ட்டு ஆயில் வந்து டோட்டலாகவே ஒரு கிலோவுக்கு வந்து இரநூறு எம்எல் நமக்கு வந்து வேணும் ஆயில். அது வெறும் நெய்யாக இருந்தாலும் சரி ஆயிலாக இருந்தாலும் சரி, ரெண்டு பாதிக்கு பாதி விட்டால் நல்ல டேஸ்ட்டாக வரும். வெறும் நெய்யாக விட்டால் தகட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்காக இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஒரு கிலோவுக்கு நூறு அப்படின்ற அளவில் இரநூறு நெய் இரநூறு எண்ணெய் விட்டுருவோம். அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் போடல, நம்ம அதை பவுடரை அரைச்சி வச்சோம். அப்புறமா ஒரு கிலோவுக்கு வந்து நானூறு வெங்காயம் அப்படின்ற அடிப்படையில் எட்நூறு கிலோ வெங்காயம் போட்டு வதக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி வந்து இரநூறு கிராம், பூண்டு வந்து இரநூத்தொம்பது கிராம் இரநூத்தொம்பது கிராம். இது நல்லா பேஸ்ட் ஆக்கி போட்டுட்டு ஒரு பத்து பச்சை மிளகாய் ப்ளஸ் ஒரு ஒரு கிலோவுக்கு முந்நூறு தக்காளி அப்படின்ற அடிப்படையில் ஒரு அறுநூறு கிராம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டோம். அப்புறம் இந்த அளவுக்கு பிடிச்ச பிடியில ஒரு கை நிறைய மல்லித்தலையும் புதினா தலையும் போட்டு வதக்கிட்டோம். அப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச ஹோம்மேடு பிரியாணி மசாலா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபுல்லாக எடுத்து போட்டுருக்கோம். இவ்வளோ தான் என்னென்ன.
ஆ சரி.
ஆனால் இதுதான் நம்ம திண்டுக்கல் ஸ்டைல். மற்ற ஏரியாவில் மல்லித்தூள் மற்ற அந்த பட்டை பட்டை வகையில நிறைய போடுவாங்க, அனாசி அது இதுன்னு பிரிஞ்சி இலை இதெல்லாம் போடுவாங்க. நம்ம அதெல்லாம் போடல. நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சுல. அளவு அளவு தண்ணி ஊற்றிட்டோமா, அவ்வளோதான்.
மசாலா ரெடி. அளவு தண்ணி ஊற்றுவோம்.
இப்போ எல்லாமே பக்காவாக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். அதுதான் ரொம்ப பிரியாணி வைக்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்டெப் தானே.
ஆமாம், அளவு தண்ணி தான் முக்கியம்.
அளவு தண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக வைக்கணும். என்ன இப்போ நம்ம வந்து அளவு தண்ணி வைக்க போகிறோம்.
ஆமாம்,
இதில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் இருந்துச்சு, ஒன்றரை மடங்கு ஊற்றணும்.
சரி. ஓ,
ஒன்றரை மடங்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரைலேருந்து நாலே காலுக்கு ஊற்றணும்.
நாலே கால் வரைக்கும் ஊற்றலாம்.
ஊற்றுங்க, அப்படி
ஓகே.
ஊற்றுங்க.
ஒன்று ரெண்டு நிமிஷம்.
ம் ரெண்டு
ஆ மூணு ஊற்றுங்க. ஆ நாலு இன்னும் கூட கால்.
நாலு ம் ஆ ஊற்று ஊற்றுங்க ஊற்றுங்க ஒரு அரை பக்கம். ஆ ஓகே ஓகே
ஆ ஓகே. இப்போ நாலரை ஊற்றிருக்கோம்.
ரைட்டு. அதாவது கிட்டத்தட்ட அரிசி அளந்து பார்க்கும்போது எவ்வளோ இருக்கோ அதில் ஒன்றரை மடங்கு தண்ணி அதை பார்த்து வைக்கணும். அதுதான் ரொம்ப கரெக்டான விஷயம். இப்போ நம்ம அந்த அளவுக்கு தண்ணியை வச்சுட்டோம். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணி பார்க்குறதுனா பார்த்துக்க வேண்டியதுதான். அப்படி இல்லாட்டி நம்ம அரிசியை போட்டுட்டு கூட செக் பண்ணி பார்க்கலாம். அந்த தண்ணி இருக்கும்போது நம்ம எதுக்கு இப்போயே செக் பண்ணிக்குவோம். இந்த உப்பு செக் பண்ணி பார்க்குறது வந்து எப்படின்னா, ஒரு நூறு தூக்கம் ஒரு ஒரு பாயிண்ட் நூற்றுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியணும். நூக்குல கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அந்த அரிசிக்கு வந்து சரியாக வரும். அதனால வந்து இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்னா கொதிச்சிச்சுன்னா கொஞ்சம் சூடாயிரும். நல்லா கலந்து விட்டு அந்த எண்ணெய் வந்து கைக்கு வரக்கூடாது, உள்ள அந்த கலக்கி விட்டு எடுக்கணும். இப்படி கலக்கி விட்டு எடுத்தால் தான் அந்த உப்பை நம்ம கரெக்டாக செக் பண்ணி எண்ணெய் எண்ணெய் வந்து அதோட காரத்தை காட்டும்.
கரெக்டாக இருக்குது. ஒரு நூறு தூக்கல போடுவோம் லைட்டாக போதும். நல்லா கவனிக்குவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகணும். இது கொதிக்க ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி வேக விடுவோம். அதுக்கப்புறம் அரிசி போட போகிறோம். ஓகே, இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அரிசியை நல்லா கழுவி வடித்து வச்சிருக்கோம். அதை அப்படியே போட்டுருவோம். போடுறாங்க அரிசியை போட்டு அப்படியே கலந்து விடுவோம். நல்லா ஓயாமல் கிண்டக்கூடாது, பெரட்டி விடணும். அப்படியே அந்த பெரட்டி விடணும். ஓயாமல் கிண்டோம்னா அரிசியெல்லாம் உடஞ்சிடும், குழஞ்சிரும். அப்படியே பெரட்டி பெரட்டி விடணும். பாருங்க, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான். தம் போட போகிறோம். அந்த தண்ணியும் அந்த அரிசியும் மேலாக தெரியணும். அந்த கண்டிஷனில் நம்ம தம் இப்போ வந்து அது தண்ணி நிறைய தெரியுது. தண்ணி கொஞ்சம் வத்தினா போதும், அப்படியே தம் போட்டுருவோம். ம் பாருங்க, இதுதான் கரெக்டான பக்கம். இப்போ தம்மு போட போகிறோம். தீயெல்லாம் வந்து இந்த தம்மு போடுறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் பாருங்க, அதுக்கு முன்னாடி அந்த ஸ்டேஜில் வந்து அந்த அனல்லாம் வெளியே இழுத்து விட்டுறணும். அந்த உள்ளே இருக்க அந்த கல்லே வேகணும். அந்த கண்டிஷன் இந்த அந்த கண்டிஷனை பாருங்க. இப்போ நம்ம தம்மு போட்டே ஆகணும், இல்லைன்னா பருக்க பருக்கே ஆயிரும். கரெக்டான பக்கம் வருது. அண்ணே மூடி என்ன இப்போ தம்மு போட்டுருவோம். அப்படியே அந்த அனல்லாம் மேலாக பரப்பி விடுங்க. இப்போ வந்து இந்த கங்கு போட்ட பின்னாடி கரெக்டாக ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம் வரைக்கும் அந்த அனல்லாம் இந்த கறிக்கட்டையெல்லாம் லைட்டாக சாம்பலாம் வரும். அப்போ நம்ம ஓப்பன் பண்ணால் போதும். இப்போ வந்து நம்ம போட்டு ஒரு இருபது நிமிஷம் இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோமா?
ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ நான் அப்படியே அப்படியே கங்கு விழுகாமல் எடுத்துருந்தேன். சூப்பராக வந்துருச்சுண்ணே, அருமையாக வந்துருச்சு. கம கம முறையில் இவ்வளோ
ம் சூப்பர் வாடையாக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி, நம்ம திண்டுக்கல் பிரியாணி மாதிரி.
ம் திண்டுக்கல் பிரியாணி தான்.
ஆமாம்,
திண்டுக்கல் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் பெரியவங்கெல்லாம் ரெடியாக ரெடி ஆகிட்டாங்களா?
ரெடியாக இருக்காங்க.
எல்லாம் ரெடியாக இருக்காங்க.
நம்ம போய் சாப்பிட்டா வேலை முடியுது, அப்படிதானே?
ஆமாம், சாப்பாடு போட்டால் அதில் முடியுது.
உண்மையில பக்காவா, அதாவது நம்ம திண்டுக்கல் ஸ்டைலில் மட்டன் பிரியாணி தயார் பண்ணுறோம். முருகல் எப்படி இருக்கு?
ஆமாம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ, நீ இன்னும் சாப்பிடல, வாசனை வாடகை சூப்பராக.
ஆமாம், வாசனையே நல்லா இருக்கு.
வாடகை நல்லா இருக்கு.
ஆ அதாவது
நல்லா இருக்கு. நல்லா கம்ம கம்ம வாடகை வருது.
முதல்ல வந்து முதியோர்களுக்கு போடணும், அதுக்கப்புறம்
ஆ அதான் மேட்ரு. நாங்கள் யாருமே என்ன டேஸ்ட் பார்க்கல. ஃபர்ஸ்ட் முதியோர்களுக்கு போட்டுட்டு அவங்க வயிறார சாப்பிட்ட பின்னாடி நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரிங்க தானே?
ஓகே.
ஆமாம்
இப்போ போய் எப்போ பசியோட உட்காந்துப்பாங்க, எல்லாருக்கும் பரிமாறலாமா?
ஆமாம் வாங்க, எல்லாம் ரெடியாக இருக்காங்க.
தூக்குங்க, நானே தூக்குங்கண்ணே. தம்பி ஒரு பக்கம் புரியா.
ஏம்மா என்ன சாப்பிடாம வச்சிருக்கீங்க?
சாப்பிட்டுட்டு இப்ப நான் பரவாயில்ல.
பொறுமையா சாப்பிடுவீங்க. சூப்பர். இந்த வா ஒரு சொல்லுங்க அப்படி. சரிங்க அம்மா, சூப்பர்.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. எல்லா நாட்களுக்கும் உங்க குடும்பத்துக்கு நம்ம மத்தவங்களுக்கும் கம்பெனி வரவங்களுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்கம்மா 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 சரிங்கம்மா.
நல்லா நாங்கள் எல்லாரும் பிரேயர்.
அடுத்து என்ன வேணும்னு சொல்லுங்க உங்க இன்சார்ஜுக்கு. எங்கனால முடிஞ்சதை நாங்கள் செஞ்சோம்.
இன்னொரு நாளைக்கு வந்து செஞ்சு தருவாங்க.
ஆ தம்பி
சரியாம்மா? ம்.
காலை பிரியாணி வேணுமா இல்லை வேற?
நான் நினைச்சேன் பேரு உங்களுக்கு தான் கொடுப்பீங்கன்னு நினைச்சேன்.
ஆ மீனா அதான் நம்ம போன வட்டம் கொடுத்தோமா.
சரி
இப்ப உங்களை எல்லாம் கேட்டுட்டு மட்டன் பிரியாணி.
சரி, பரவாயில்ல, இது நல்லா சூப்பராக இருக்கு.
சரிங்கம்மா, இன்னொரு நாள் மீன் கொடுப்போம்.
சரி
மீன் அன்னைக்கு மாதிரி ஒரு குழம்பு சூப்பராக வச்சு ஆளுக்கு ஒரு தூடு ஃப்ரை பண்ணி நல்லா சாப்பிட்ற மாதிரி பண்ணுங்க.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. போயிட்டு வரோம்மா, போயிட்டு வரோம்மா.
ஆ போயிட்டோம்.
எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
நல்லா நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. இன்னொரு நாளைக்கு வந்து செய்யுங்கன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க ஆர்வத்துல.
ஆமா ஆமா.
ஏன்னா அதனால அது அவங்க மீனே கேட்டுட்டு இருக்காங்க.
மீன் மறுபடியும் கேட்குறாங்க.
ஆமா ஆமா, பொரிச்சு குழம்பு வச்சு கொடுங்கன்னு அவங்களே கேட்டிருக்காங்க.
மீன் இன்னொரு செய்வோம்.
மீனுக்கு ஒரு டைம் செஞ்சதுனால அதவே திருப்பி கேட்டிருக்காங்க.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக செய்யலாம்ப்பா.
ஆர்வமா கேட்கறாங்க அவங்களே. அதனால இன்னொரு நாளைக்கு நீங்க அதை செஞ்சு கொடுங்க. நல்லா இருக்கு சாப்பாடு, சூப்பரா இருக்கு.
ம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இப்போ நான் சாப்பாடு கொடுத்த மாதிரி வேற ஆட்களும் நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய வேற ஆட்களும் வந்து இந்த மாதிரி உதவி எதுவும் செய்யணும்னா எங்கே என்ன அட்ரஸ் இது என்ன இதுன்னு தெளிவாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அவங்க உதவி செய்யறவங்க வந்து நேரடியாகவும் பார்க்கலாம்.
இது எந்த இடத்துல இருக்குது என்னன்னு கரெக்டாக சொல்லுங்கள்.
வக்கம்பட்டி கோழி கிராஸுக்கு திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா வக்கம்பட்டி கிராமத்துல கோழி கிராஸ் பின்புறத்துல குட்டத்துமேடு கிழக்குங்கிற இடத்துல நம்ம முதியோர் இல்லம் இருக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் வக்கம்பட்டி திரும்புறத்தில். ம்
அன்னை தெரசா மனித மாண்பு மையம் முதியோர் இல்லம்.
ரைட்டு, சூப்பர்.
அவங்க வந்து அவங்க ஃபுட்டு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம், இல்ல பணம் கொடுத்து நீங்க செஞ்சு போடுங்க அப்படின்னாலும் செய்யலாம்.
ம் ம் சூப்பர்.
எல்லாத்துக்குமே நாங்க ஓகே.
உண்மைதாங்க. ஒரு வேளை வெளியில் இருக்கவங்க இந்த மாதிரி, ஏன்னா என்கிட்ட நான் முன்னாடி வீடியோ போட்டப்ப இந்த ஆசிரமம் எங்கே இருக்குது என்ன இதுலாம் நிறைய கேட்டாங்க. நான் அன்றைக்கி சொல்ல மறந்துட்டேன். அதனால இப்போ நான் சொல்கிறேன். இவர் சொன்ன அட்ரஸை நோட் பண்ணிக்கிங்க, முடிஞ்சால் ஸ்க்ரீனில் தரேன். ப்ளஸ் நீங்கள் உங்கள் கான்டாக்ட் நம்பர், இவர் தான் இன்சார்ஜ், கான்டாக்ட் நம்பர் சொன்னீங்கன்னா உங்களை கான்டாக்ட் கூட பண்ணுவாங்க.
தொண்ணூறு இருபத்தஞ்சு பத்து தொண்ணூத்தொன்னு நாற்பத்தெட்டு என்னோட நம்பரு.
ஆ ம் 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 ரைட்டு. ஏ இன்னொன்று
சாரோட நம்பரு தொண்ணூத்தொம்போது நாற்பத்தி நாலு தொண்ணூத்தி நாலு நாற்பத்தேழு அறுபத்தி நாலு.
ம் ம் முதல் சொன்னது உங்கள் நம்பரு, ரெண்டாவது உங்கள் சார் நம்பரு.
ஆமாம் Sir number.
இந்த நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும். முடிஞ்சால் கான்டாக்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். இங்கே நான் முன்னாடி வந்தப்போ ஒரு இருபது பேருக்கு மேலே இருந்தாங்க.
ஆமாம்
இப்போ ஒரு சிலர் இறந்துட்டாங்க. நான் அதை ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எனக்கு. வந்தோடனே அந்த பழைய வீடியோவில் இருந்தவங்கலாம் இல்லைன்னும் போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு.
ஆமாம்,
இப்படி தான் வயசான காலத்தில். ஓகே, அப்புறமா மற்ற டீட்டெயில்ஸ்லாம் அவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், சரிதானா?
நாங்கள் டீட்டெயில் சொல்லிடுறோம் சொல்லிடுறோம் எல்லாம்.
ஓகே, இதே மாதிரி நம்ம பெற்ற தாய் தகப்பனு கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஆமாம், ஆசீர்வாதம், நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும். அவங்களும் நல்லா ஆமாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்க பார்க்கும்போது ஹாப்பியாக
இதை குடும்பம் அவங்களே கேட்குற அளவுக்கு இருக்காங்க.
கேட்குறாங்க, சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்,
சரிங்க, எனக்கும் உண்மையில ரொம்ப எத்தனையோ நாள் சமைச்சிருக்கோம் செஞ்சிருக்கோம்னாலும் இப்படி ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை நம்ம வீடியோவில் ஏன் காட்டுறோம்னா, இதே மாதிரி நாலு பேர்த்துக்கு அவங்களும் புரிஞ்சு இந்த மாதிரி ஹெல்ப்னஸ் வரட்டுமே அப்படின்ற ஒரு என்ன சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல சொல்றது, அவங்களுக்கும் ஒரு ஊக்கம் கொடுத்த மாதிரி இருக்கும், நம்மளும் இப்படி ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் நம்ம இதை பண்றோம்.
ஒரு ஒரு
இல்லைன்னா இதை நம்ம காட்ட போறது இல்லை, எதுவுமே நம்ம வீடியோவில் காட்டாமலே நிறைய உதவிகள் செஞ்சிருக்கோம். ஓகேப்பா, கண்டிப்பா அவங்களுக்கு அவங்க கேட்ட மாதிரி நான் இன்னொரு நாளைக்கு இந்த வாரத்தில் ஏதோ ஒரு நாள் கேப்ல மீன் குழம்பு இதெல்லாம் வச்சு கொடுப்போம்.
இன்னொரு நாளைக்கு செய்வோம். ஆமாம்,
சரியா?
சரி
நான் வந்து கண்டிப்பாக அட்வான்ஸாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்திட்டு வரேன்.
சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ ரொம்ப சிறப்பாக முடிஞ்சு, ரொம்ப திருப்தியாக முடிஞ்சு. இதே மாதிரி வேற ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.